Hi viewers, welcome to Karmukil real estate. நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு 2 ஏக்கரா தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபிப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அவினாசி ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது நல்லா தோட்டத்தை சுற்றிலுமே நல்லா பசுமையான ஏரியா. எல்பிபி வாய்க்கால் வந்துட்டு நீர்ப்பாசனத்தோடு இருக்கிற ஏரியாங்க இது. போர் கிணறு இது எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. தோட்டத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரவள்ளிக்கிழங்கு, அதாவது குச்சியும் நிலக்கடலை இது ரெண்டு பயிரிட்டுருக்குறாங்க. நல்லா வந்துட்டு செம்மண் பூமிங்க. வெயில்லையுமே வந்துட்டு நல்லா தண்ணி பாயக்கூடிய ஏரியா தாங்க அது. நம்ம ஈரோடு மாவட்டத்திலே பார்த்தோம்னா கோபிசெட்டி ஏரியானாவே நல்லா பசுமையான ஏரியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். விவசாயத்துக்கு நல்லா சூப்பரான ஏரியாங்க இது. இதோட ஸ்பெஷல் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்பிபி வாய்க்காலை ஒட்டியே இருக்கிற தோட்டம் தாங்க இது. தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு வந்துடுதுங்க. அது தார் ரோடு பேஸு, எல்பிபி வாய்க்கால் தோட்டம் இப்படி அடுத்தடுத்து இருக்கிற மாதிரி இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. 2 ஏக்கர் தோட்டமும் உங்களுக்கு வந்துட்டு ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்பிபி 2ஆம் நம்பர் வாய்க்கால் வந்துட்டு பாயர் காடுங்க. இது எல்பிபி 2ஆம் நம்பர் முறையில் காடுங்க. எல்பிபி வாய்க்காலுமே நம்ம தோட்டத்தை ஒட்டியே இருக்கிறது தான் எல்பிபி வாய்க்காலுங்க. மதவு இருக்குது. மதவை எடுத்து விட்டோம்னா டைரெக்டாக நமக்கு வந்துட்டு வாய்க்கால்லேருந்து டைரெக்டாக நமக்கு தண்ணி பாயிற மாதிரி அமைப்பு போட்டிருக்குதுங்க. ஓகே வியூவர்ஸ், இது போன்று மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல தெளிவான வீடு, வீட்டு மனை, தோட்டம், பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே எந்த ஏரியாவில் நீட் இருக்குதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அனலைஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி வந்துட்டு நல்ல விலைக்கு சேல் பண்ணணுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்துட்டு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ரீசேல் பண்ணி கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கார்முகில் கார்த்திகேயன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.